வணக்கம். இன்று திங்கட்கிழமை அமாவாசை நாளில் சிவனை பாடி அருளை பெறுவோம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஆன அஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்திலே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்திலே அடங்கலாவலுற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்து மாய அண்டமாய நாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய்த் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அம்பலத்தை அம்பு கொண்ட அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்த அணுகுமோ, செம்பொனம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பாடலை கேட்ட அனைவருக்கும் ஈசனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.